கழக பொதுச் செயலாளர் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரத்தில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளர் ஆன சேத்த செல்லபாண்டியன், மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி k பழனிச்சாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அஸ்தினாபுரம் பகுதி செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் கிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அஸ்தினாபுரம் விஜய நாராயணன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான சீத்த செல்லப்பாண்டியன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாவலர் முத்து, மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். ஆட்டோ, சைக்கிள், தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி என ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் கழகத்தை காத்திட அரும்பாடுபட்ட கழக மூத்த முன்னோடிகளான ஐம்பது பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பொற்காசுகள் வழங்கப்பட்டது. அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். பின்னர் அஸ்தினாபுரம் பகுதி முழுவதும் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழக பொதுச் செயலாளரின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.